வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற டாக்டர் எஸ் ஜெகத் ரட்சகன் அவர்கள் சோளிங்கர் கிழக்கு ஒன்றியம் போலிப்பக்கம் கிராமத்தில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் இ செல்வம் தலைமையில் நடைபெற்ற நன்றி தெரிவித்தல் கூட்டத்தில் கலந்து கொண்டு கொட்டும் மழையிலும் வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். இதில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பொறா உள்ளூர் செய்திகளுக்காக பொறா குமார். வணக்கம்.
சொல்வதற்காக வந்திருக்கிறேன். தளபதியினுடைய ஆட்சி கடந்த மூன்று ஆண்டுகளில் பல்வேறு வகையான நலப்பரிய சாதனைகள் எல்லாம் செய்து முடித்திருக்கிறார் தளபதி அவர்கள். ஆகவே அந்த சாதனைகள் மீண்டும் தொடர்வதற்கு இந்த பகுதியிலே இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கு என்னை முழுமையாக அர்ப்பணித்து பணியாற்றுவதற்கு நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவேன் என்று சொல்லி இந்த பகுதியுடைய வளர்ச்சி போலிப்பாக்கம் என்னுடைய சொந்த கிராமத்தை போன்றது. நீங்க என்னை எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ அத்தனையும் உங்களுக்கு செய்து தருவதற்கு என்றென்றைக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை சொல்லி என்றென்றைக்கும் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, அண்ணனாக, தம்பியாக, சகோதரனாக, உற்ற தலைவனாக இருந்து பணியாற்றுவேன் என்று சொல்லி வாக்களித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என்னாச்சு? ஆ.